வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். கல்வி நிதி விவகாரம் மற்றும் மும்மொழி கொள்கையை எதிர்த்து போராடும் முதல்வர் வெற்றி பெறுவார் என கழக துணை அமைப்பு செயலாளர் தாயகம் கவி பேசியுள்ளார். சென்னை திருவொற்றியூர் காலடிப்பேட்டை எழுத்துக்காரன் தெருவில் சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக அரசு தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுக கழக அமைப்பு துணை செயலாளரும் திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினருமான தாயகம் கவி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய திமுக கழக அமைப்பு துணை செயலாளரும் திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினருமான தாயகம் கவி பேசுகையில் கூறியதாவது, கல்விக்காக மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்குவதில் மற்ற மாநிலங்களுக்கு வழங்கியதைப் போல தமிழகத்திற்கு நிதி வழங்கவில்லை. நாங்கள் சொல்லும் திட்டத்தை செயல்படுத்தினால்தான் நிதியை தருவோம் என கூறி வருகிறார்கள். இதுவரை தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய கல்வி நிதி ரூபாய் இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி நிதியை தராமல் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி தருவோம் என கூறி வருகிறார்கள். இதனை தமிழக முதல்வர் எதிர்த்து வருகிறார். இதேபோல் மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என ஒன்றிய அரசு வற்புறுத்தி வருகிறது. இதனை எதிர்த்து போராடி வரும் தமிழக முதல்வர் வெற்றி பெறுவார் என அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில இலக்கிய அணி துணை செயலாளர் ஆடுதுறை உத்திராபதி, மண்டல குழு தலைவர்கள் தனியரசு, ஏ வி ஆறுமுகம், கவுன்சிலர் கவி கணேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஒன்றாவது மண்டல குழு தலைவர் தி மு தனியரசு செய்திருந்தார்.